வணக்கம். நேர்மையும் வெளிப்படைத்தன்மையும் மனிதனுக்கு சிறந்த ஒரு அணிகலன். இன்று எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நாள். இந்த நாளை சிறப்பாக முடிவுரை செய்வதற்காக ஒரு சிறப்பு விருது ஒரு சிறப்பு நபர்களுக்கு தரலாம் என்று இந்த அல்லல் களையும் நல்லோர் அறக்கட்டளையானது முடிவு செய்துள்ளது. அதனைத் தொடர்ந்து எந்த நபருக்கு எந்த செயலுக்கு சிறப்பு விருது தரலாம் என்று ஆலோசித்த பொழுது எண்ணத்தில் பிரதிபலித்த ஜீவகாருண்ய சேவை. இந்த சேவை ஜீவராசிகளுக்கு தினந்தோறும் உணவளித்து கொண்டு நான்கிலிருந்து ஐந்து வருட காலமாக ஜீவராசிகளுக்கு உணவு அளித்து கொண்டு வருகின்றார் திரு ஆர் தயாளன் அவர்கள். அவர்களுக்கு இன்றைய நாளில் ஒரு சிறப்பான விருது அல்லல் களையும் நல்லோர் அறக்கட்டளை சார்பாக தர உத்தேசித்துள்ளது என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அண்ணன்.